ஓம் கர்தமேன பிரஜா பூதா மயி சம்பவ கர்தமா ஸ்ரீயம் வாசய மே குலே மாதரம் பத்மமாலினீம் மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுபத்னை ச தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். அன்பார்ந்த எல்லோருக்கும் ஆன்மீக இனிய வணக்கம். மீனராசிக்காரங்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல எப்படி இருக்குன்றது நம்ம இந்த வீடியோல பார்க்கலாங்க. பாருங்க, இந்த மீனராசிக்காரங்களுக்கு ஏழரை நாட்டு சனி ஆரம்பம் ஆயிடுச்சு. ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு ஆரம்பமாயிட்டு. உங்க ராசிக்கு அதிபதியான குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்காரு. குரு வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கும் உங்க ராசிக்கு அதிபதி. குரு நல்லதா இருக்காரு. ஆனா வேற கிரகங்கள் என்னென்ன பலன் கொடுக்கணும்னு பார்க்கணும் இல்லையா? 7ஆம் தேதி மீனராசிக்கு புத கிரகம் வராரு. புதனே உங்க ராசிக்கு வராரு. அதே 7ஆம் தேதி சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துக்கு நஷ்டஸ்தானத்துக்கு வராரு. 14ஆம் தேதி சூரிய பகவான் உங்க ராசிக்கு வராரு. 15ஆம் தேதி செவ்வாய் 12ஆம் இடத்துக்கு போறாரு. அதுக்கடுத்து பாருங்க, 25ஆம் தேதி புதன் வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு போறாரு. இது ஓரளவுக்கு நல்லதுதான், ரொம்ப நல்லது கிடையாது. 31ஆம் தேதி சுக்கிரன் உங்க வீட்டுக்கு வராரு, சூப்பரா இருக்கும். 9ஆம் தேதி அமாவாசை இருக்கு, மார்ச் 9ஆம் தேதி. 25ஆம் தேதி பௌர்ணமி இருக்கு. மார்ச் 8ஆம் தேதி சிவராத்திரி. சிவன் வழிபாடு பண்ணுங்க, சுவாமி அனுகிரகம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இந்த ராசிலேயே இருக்கக்கூடிய புதன் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு சுகத்துக்கும் 7ஆம் இடத்துக்கு அதிபதி. மீனராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் வந்து 30-70, 30% நல்லது, 70% கெடுதல். ராசிலிருந்து 4ஆம் இடத்துக்கு அதிபதியான புதன், 7ஆம் இடத்துக்கு அதிபதியான புதன் உங்க ராசியிலே இருக்காரு. 4ஆம் இடம் வந்து சுகஸ்தானம், 7ஆம் இடம் வந்து பார்ட்னர்ஷிப் பிசினஸ், கல்யாண ஸ்தானம், இதெல்லாம் நம்ம சொல்லலாம். இந்த ரெண்டுத்துக்கு அதிபதியான புதன் வந்து உங்க ராசியிலேயே டெபிலேட்டட் பொசிஷன், அதாவது நீச்ச கட்ட ஸ்தானம். அதனால புதனோட அருள் உங்களுக்கு கிடைக்காது. அதனால இந்த மாசம் கொஞ்சம் சுகம் கம்மி, சுபகாரியங்கள் வந்து தள்ளி போகும், லேட் ஆகும். அப்படி லேட் ஆயிட்டு இருந்துச்சுன்னா உங்க மூல ஜாதகத்தை நல்லா ஜோதிடர்கிட்ட காமிச்சுக்காம Vedic astrology, higher astrology predict பண்ணி ஏதாவது பிரச்சனை இருக்கா, நெகட்டிவ் இருக்கா, பாசிட்டிவ் இருக்கா, அதெல்லாம் பார்த்து அதுக்கடுத்து நீங்கள் வந்து பரிகாரத்தை பண்ணிக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். நல்ல ஜோதிடராக மீட் பண்ணுங்க. தினமும் நீங்கள் வந்து நவக்கிரக கோயிலுக்கு போய் ஒரு பிரதட்சணம் பண்ணி புத கிரகத்தை வேண்டிக்கணும். இது பண்றதுனால இந்த மாசம் முழுக்க புதனோட கெடுதல் உங்களுக்கு ஆகாம இருக்கும், நல்லதாகாம போட்டோம், கெடுதல் ஆகாம இருக்கும். அதனால நவக்கிரக கோயிலுக்கு நீங்க போயிட்டு வரணும்.
உங்க பக்கத்துல இருந்த ஒரு கோயிலுக்கு போனாலே எந்த கோயில்லையும் கூட நவகிரகங்கள் இருக்கும். சாதாரணமா 100க்கு 80% எல்லா கோயிலையும் நவகிரகங்கள் இருக்கும். பிரதர்ஷனம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்கும். இந்த ராசியில இந்த 6ஆம் இடத்துக்கு அதிபதியான சூரிய பகவான் வந்து 14ஆம் தேதி வரைக்கும் நல்லா இல்லை. முடிஞ்ச அளவுக்கு 14ஆம் தேதி வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துக்கோங்க. 14ஆம் தேதிக்கு அடுத்து ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனா இந்த 14 நாள்ல ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா உடம்புக்கு அது அப்படியே கண்டினியூ ஆயிடும். அது ஆகாம பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வாகனத்தை ஸ்லோவா ஓட்டுங்க. நீங்க தாங்க ரொம்ப முக்கியம். உங்க வீட்டுக்கு நீங்க ரொம்ப முக்கியம். பக்கத்து வீட்டுக்கு நீங்க யாரோ, எதிர் வீட்டுக்கு நீங்க யாரோ, ஆனா உங்க வீட்டுக்கு நீங்க தாங்க ஹீரோ. உங்க வீட்டுக்கு நீங்க தான் முக்கியம். அதனால முடிஞ்ச அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துக்கோங்க. 14ஆம் தேதிக்கு அடுத்து ஒரு பிரச்சனை இல்லை. பாருங்க, 14ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் வரும் தெரியுமா? கடன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, உடல் ஆரோக்கிய பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, சத்துருக்கள் உங்களுக்கு அதிகமாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த மூணுத்தையும் பேலன்ஸ் பண்ணீங்கன்னா 14ஆம் தேதி வரைக்கும் அதுக்கடுத்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்க ராசியில் இருக்கக்கூடிய புதன் வந்து உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கலன்னாலும் பரவாயில்ல, கெட்ட பலன் கொடுக்கக்கூடாது. நவகிரக கோயிலுக்கு போய் பிரதர்ஷனம் பண்ணுங்க. அதுக்கடுத்து இந்த ராசியிலிருந்து 3ஆம் இடத்துக்கு அதிபதியும் 8ஆம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் வந்து 12 இடத்துக்கு வராரு. 12ஆம் இடத்துக்கு. 3ஆம் இடம் வந்து தைரியஸ்தானமும் 8ஆம் இடம் வந்து அதிர்ஷ்டஸ்தானம். இது ரெண்டுத்துக்கு அதிபதியான சுக்கிரன் 12ஆம் இடத்துக்கு வராரு. அது நஷ்டஸ்தானம், வியஸ்தானம், வியபாகம். அதுலயே அயன சயன போகம் இருக்கு, வெளிநாட்டு போயிட்டு வருது, விதேச பிரயாண ஸ்தானம் இருக்கு. அதெல்லாம் நல்லா இருக்கு. நல்லா சுகமா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. புருஷ பொண்டாட்டி மத்தியத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனா அதிர்ஷ்டம் தைரியம் கொஞ்சம் கம்மியா இருக்கும் இந்த மாசத்துல மீனராசிக்காரங்களுக்கு. அதுக்கடுத்து 12ஆம் இடத்துக்கு செவ்வாய் வராரு. செவ்வாய் வந்து உங்களுக்கு பாக்யாதிபதி, தனாதிபதி, அப்புறம் இந்த வாக்கு உங்க பேச்சுக்கு அதிபதி, அப்புறம் உங்க குடும்பத்துக்கு அதிபதி, உங்க கல்விக்கு அதிபதி. அவரு 12ஆம் இடத்துக்கு வராரு. அது என்ன பலன் பார்க்கலாம். ஏற்கனவே சனி 12ஆம் இடத்துல இருக்காரு. திரிகிரக யோகம், 3 கிரகம் ஒரே இடத்துல இருக்கு. என்ன சொல்லுது? ராஷ்யா தந்திய ததீஷ பானு தனயோர் தூராட்டனம் துர்கதிம் தாத்ருத்வம் சயனாதி சௌக்கிய விபவம் வித்தக்ஷயம் சிந்தையேத். 12ஆம் இடத்த ஸ்லோகம் என்ன சொல்லுது? செவ்வாய் வந்து 12 இடத்துல இருந்தா அது நல்ல இடத்துல இருந்தா சரி, கெட்ட இடத்துல இருந்தா ஓரளவுக்கு தானே இதே 50-50. கால் நல்லா பார்த்துக்கோங்க, முழங்கால் இருந்து கால் கீழே பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது இல்லாம சனினால உங்களுக்கு என்ன நெகட்டிவ்னா உங்க உத்தியோகத்துல ஏதாவது பிரச்சனை ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஜாக்கிரதையா இருக்க, காம்ப்ரமைஸ் ஆகிக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க. வெளி உலகத்துல நல்ல பேர் இருக்கும். செலவு நிறைய பண்ணுவீங்க, மீனராசிக்காரங்க நிறைய செலவு பண்ணுவீங்க. அப்புறம் உடம்புல ஏதாவது ஆரோக்கிய பிரச்சனை ஆச்சுன்னா ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. ஏதாவது ஆப்ரேஷன் ஏதாவது பண்ணணும்னா எமர்ஜென்சி இருக்குன்னா மட்டும் போங்க, இல்லைன்னா நாட்களை வந்து தள்ளி போடுங்க. இது வந்து செவ்வாய் 12ஆம் இடத்துல இருந்தால்.
சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருந்தா அபிவிருத்தி நல்லா இருக்கும், விசேஷமான பலன் இருக்கும். உங்க சொந்தக்காரன் வந்து உங்களுக்கு நல்ல ப்ளஸ் பாயிண்ட் இருக்கும். வராது என்கின்ற பணமும் கூட இந்த மாசத்துல வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சனி வந்து 12ஆம் இடத்துல இருந்தால் ஊர் விட்டு வெளியூருக்கு போய் வேலை செய்யறது, வியாபாரம் வெளியில வேற இடத்துல போறது, சும்மா சுத்துறது, வேலையே இருக்காது, பெட்ரோல் போட்டு பைக்குக்கு சுத்துறது, அதாவது வீண் செலவுன்னு சொல்லி அர்த்தம். கண்ணு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, ஜாக்கிரதையா இருங்க. நிறைய செலவாகும், கடன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கடன் பண்ணாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணுங்க. உங்களை பத்தி அபப்பிரச்சாரம் பண்ணுவாங்க, எது பத்தியும் தலை நெகட்டிவா சிந்திக்காதீங்க. தைரியமா முன்னால போனீங்கன்னா சக்சஸ் ஆயிடுவீங்க. முடிஞ்ச அளவுக்கு சிவன் கோயிலுக்கு இந்த மாசத்துல நீங்க அப்பப்போ போயிட்டு வர்றது நல்லது. வாகனத்துல கொஞ்சம் ஜாக்கிரதை இருங்க. நூத்தன புது வாகனம் இந்த மாசம் வேண்டாம், அடுத்த மாசத்துக்கு போட்டும், பிரச்சனை இல்லை. வியாபாரத்துல வேலை செய்கிறவங்க பத்தி கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க, ஏதோ உங்களுக்கு மோசடி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. படிக்கிற கல்வியில இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் கொஞ்சம் அதிகபட்சமா படிப்பு எக்ஸ்ட்ரா படிக்கணும், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கடுத்து சாப்பிட்ற சாப்பாடு நல்லா ஆரோக்கியமாக இருக்கட்டும். சாப்பிட்றதுனால கூட உங்களுக்கு டைஜஸ்டிவ் சிஸ்டமில் பிரச்சனை வரும். வீணாக ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடாதீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் சரி பண்ணிப்பீங்க. ஞாபக சக்தி கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதை அபிவிருத்தி பண்ணிக்கிறதுக்கு மெடிடேஷன் பண்ணுங்க. ரொம்ப தூரமாக பிரயாணம் பண்ணாதீங்க, ரொம்ப ஜாஸ்தி ரேஷாக ஸ்பீடு காரை ஓட்டாதீங்க. ஞானம் வந்து நல்லாயிருக்கும். அப்பா அம்மாவோட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஓவரால் பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்க முடிஞ்ச அளவுக்கு சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நவகிரகத்துக்கு பிரதர்ஷனம் பண்ணுங்க. இது பண்றதுனாலே மீன ராசிக்காரங்களுக்கு ஓரளவுக்கு பிரச்சனை கம்மியான 50%. இன்னும் 50% சிலதெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது பகவானோட அருள் உங்களுக்கு. அதுக்கே உங்களோட மூல ஜாதகத்தை நல்ல ஜோதிடர்கிட்ட காமிச்சு Vedic astrology, higher astrology predictions செஞ்சு அதில் ஏதாவது நெகட்டிவ் பாசிட்டிவ் இருக்க தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு அதுக்கு வேண்டிய பரிகாரத்தை பண்ணிக்கோங்க. நல்லா சந்தோஷமா இருங்க. அதுக்கு இன்னும் என்ன வேணும்? அப்பா அம்மாவோட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. நல்லா கண்டிப்பாக சூப்பராக இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. நான் தினமும் பூஜிக்கக்கூடிய அம்பாள் அன்னபூரணி அனுகிரகம் உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு எப்பவும் இருக்கட்டும்னு சொல்லி பிரார்த்தனை செய்து, சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து.